என்னுடைய நேரம் எப்பொழுது வரும் என்று காத்திருந்தேன். என்னுடைய அடக்கத்திற்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வருமா என்று யோசித்து கொண்டிருந்தேன். அதை பற்றிலாம் கவலை இல்லை. இதுபோல கூட்டங்கள் வருவது சகஜம், நல்லது. ஜபம், நல்ல கருத்துக்களை வெளியிட்டு நன்றி அறிதலை வெளிப்படுத்துகிறோம். நான் அதிகமாக சத்தமாக பேச முடியாது, பேசக்கூடாது, புரிஞ்சுக்கிட்டா சரி. ஒரு நாள் இவ்வாறு ஒரு இரங்கல் திருப்பலியும் கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது பெட்டியிலே வைத்திருந்த ஒரு மனிதர் எழுந்து உட்கார்ந்து கொண்டார். எல்லாம் வெளியில் ஓட ஆரம்பிச்சிட்டானுங்க. அதில் தான் தெரியுதா, அவன் இரங்கலுக்காக வரல, பஸ் பிடிக்கிறதுக்காக வந்தவன். பெட்டியில் இருந்த அவர் எழுந்து உட்கார்ந்து, அட பாவிங்களே, நான் உயிரோடு இருக்கும் பொழுது இது போல் நல்ல வார்த்தைங்க சொல்லியிருந்தா நான் இன்னும் ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் உயிரோடு இருந்திருப்பேன்ல, இப்போ என்ன நிறைய பேசுகிறீங்க அப்படின்ட்டு மறுபடியும் அவர் படுத்துக்கிட்டாராம். இதெல்லாம் நம்முடைய சிந்தனைக்கு. இன்னொரு சிந்தனை அப்புறம் நான் எழுதி வச்சிருக்கேன், அதை வேகமாக படிச்சிடுறேன், ஒரு பக்கம்தான். தந்தை ஜான் போஸ்கோ, கர்தினால் லூர்து சுவாமி அவர்கள், அருட் திரு தந்தை அமலோற்பவதாஸ் இவங்கெல்லாம் அந்த அற்புதமான அழகிய கல்லேரி குடும்பமே எதிர் நீச்சல் போட்டு மேலே வந்தது தான். அநேக காரியங்களுக்கு எதிர் நீச்சல் போட வேண்டியிருந்தது, கண்ணீர் சிந்த வேண்டியிருந்தது, அவமானப்பட வேண்டியிருந்தது. இதற்கு பிறகுதான் அவர்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு குடும்பமாக, ஒரு வரலாறாக அவர்கள் மாறியிருக்கிறார்கள். கல்லேரி உயர் திரு துரைசுவாமி சைமன் அவர்களின் குடும்ப குல விளக்குகள் குவலயம் போற்றும் கோபுர ஒளியாக மாறிய செய்தி. கிழக்கிலிருந்து தோன்றிய ஒளி என அழைக்கப்பட்டவர் மேதகு லூர்து சுவாமி, டி எஸ் லூர்துசாமி ஆண்டகை அவர்கள் கர்தினால். கிழக்கிலிருந்து தோன்றிய ஒளி, a light from the east அப்படின்னு ஒரு புத்தகத்தை அருள் திரு தந்தை பி பி சேவியர் அவர்கள் எழுதி வெளியிட்டார்கள். நான் படித்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்கும், படிங்க.
அவர்கள் இருபத்தி நான்கு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு புலர்ந்து ரெண்டு ஆறு ஆய ரெண்டாயிரத்தி பதினான்கில் ரோம் நகரில் மலர்ந்தார்கள். அடுத்து மெலிந்த உடல், யாருக்கு? அவர் தான் மெலிந்த உடல். நம்ம மாதிரிலாம் தாட்டியெல்லாம் இருக்க மாட்டார் கர்தினால் லூர்துசாமி. சிம்பிள், கொடி கொடியாக இருப்பார். மெலிந்த உடல், ஆனால் திரு அவைக்கு ஒரு விலை மதிப்புள்ள புதையல் என்று ஆறாம் சின்னப்பர் பாப்பரையால் புகழப்பட்டவர். அப்பொழுது அவருக்கு ஐம்பது கிலோ தான் வெயிட்டு. ஒரு ஆர்ச்சி பிஷப்பு ஐம்பது கிலோ, நம்மளாம் அதெல்லாம் தாண்டி போயிட்டோம். அதுக்கு ஆறாம் பால் சொன்னாராம், this fifty pounds is a fifty gold for us for the church. அவ்வளோ சிறப்பு மிக்க அவர். ரெண்டு, இந்திய திரு அவையின் மறுமலர்ச்சிக்கு நாயகர் என அழைக்கப்பட்ட அழைக்கப்பட்டவர் தான் தந்தை டிஎஸ் லூர்ஸ் அமலோற்பதாஸ் அவர்கள். அவருக்கு என்னென்ன தொல்லை கொடுத்தானுங்க, அதெல்லாம் இப்போ வெளியே வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் புலர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மைசூரில் காலமானார். மௌன மனிதர் என்று அவர் பேர் சொல். அவர் என்னுடைய ஆன்ம குரு. அவர் ட்ரைனிங் ஸ்கூலில் எங்களுக்கெல்லாம் உதவி செய்து கொண்டு வந்தார் திண்டிவனத்தில். அவர் ரொம்ப ஒல்லியாக இருப்பார். ஒரு நேர்கோடு அப்படியே கிழிச்சிடலாம், அவ்வளோதான். அதான் அமலோற்பதாஸ். ஆனால் அது முழுவதும் அறிவும் ஆற்றலும் ஆன்மீகமும் ஆழமும் உள்ள ஒரு மனிதர். செங்கை மறை மாவட்டத்தின் நான்காம் ஆயரின் பொது பதில் குரு என்னுடைய அன்பு தம்பி ஜெனரல் விக்கெட் ஜெனரல் தந்தை ஜான் போஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் புலர்ந்து பதினைந்து நான்கு பதினாறுன்னு சொல்லும் இருபது இருபத்தி நாலில் மலர்ந்தார்கள். இம்மூவருமே பார்வைக்கு எளிய எளியோராக காணப்பட்டாலும் சிம்பிளாக தான் இருப்பாங்க. பா பந்தாங்க தான் ஆள்லாம் கிடையாது. இவங்கெல்லாம் பந்த ஆளுங்கள்லாம் இவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். எளிமைன்னா என்னன்னு இவங்க மூணு பேர்கிட்ட தான் கற்றுக்கணும். தங்களது குணநலன்களால் அரிய ஆளுமைகளை சம்பாதித்து கொண்டவர்கள்.
தந்தை போஸ்கோ அவரை பற்றி நிறைய சொல்லிட்டீங்க, நான் வேறு விதமாக சொல்கிறேன். அந்த போஸ்கோன்ற பேருக்கு ஒழுங்காக வாழ்ந்தவர் அவர் தான். நான் கூட தான் சின்ன பெரும் பேர் வச்சுக்கிறேன். சின்ன பிறகு எனக்கு எவ்வளோ வித்தியாசம். மருந்து சின்னப்பரா அப்போ சில சின்னப்பரான்னு கேட்டுப்பார். போஸ்கோ பற்றி அவருடைய ஆன்ம குருவுடன் கேட்டாங்க, தந்தையே இந்த போஸ்கோவை பற்றி ஆனால் சொல்லுங்களேன். அந்த ஆன்ம குரு என்ன சொன்னார்? Don Cafasso is a mystery, is a mystery, அவ்வளோதான், அதுக்கு மேலே சொல்ல முடியாது. அது மிஸ்ட்ரியில எல்லாமே இருக்கு. நமக்கெல்லாம் யாராவது இந்த மாதிரி சொல்லுவாங்களா? பதினோராம் பத்திநாதரை அவர் இப்போ அர்ச்சிஷ்ட பட்டம் கொடுத்துட்டு கேட்டாங்க, தொன் போஸ்கோ பற்றி எதனா சொல்லுங்களேன். சொன்னதுக்கு அவர் சொன்னாராம், is a prodigy. ப்ராடிஜின்னா ஆல்ரவுண்டர். அப்படி தொன் போஸ்கோ பலர் புகழ்ந்திருக்கிறார்கள். அந்த புகழ்ச்சிக்கெல்லாம் புகழ்ச்சிக்கெல்லாம் தகுதி உள்ளவர் நமது ஜான் போஸ்கோ. பேருக்கு தகுந்த வாழ்க்கை வாழ். இந்த மறைமாவட்டத்தின் பொது நன்மையே நோக்கி பணித்தவர் என்று உங்கள் எல்லாருக்கும் தெரியும். காமன் குட் அவருடைய கோலாக. எதை பேசினாலும் எதை செய்தாலும் you will be targeted on the common good of the diocese of Chengalpattu. தந்தை போஸ்கோ ஒரு எளிமையான ஆனால் மாமனிதர், சிம்பிள் அண்ட் கிரேட். தந்தை போஸ்கோ ஓ எளிமையானவர். It's a simple man, it's not a complicated fellow. எப்பவுமே சிம்பிளாக தான் இருப்பார். பெரியவங்களாம் சிம்பிளாக தானே இருப்பாங்க. ஒன்றுக்கும் உதவி இல்லாததெல்லாம் பந்தா பண்ணின்னு கிடக்கும். இப்போ பெரியவர்கள்லாம் சிம்பிளாக தான் இருப்பாங்க. Yes, you are simple like our Lord Jesus Christ. You are simple. தந்தை போஸ்கோ ஒரு தாட்சியான மனிதர். He was not a proud fellow. Proud, ஐயோ ப்ரௌடானாலும் எவ்வளோ பேர் இருக்காங்க. Will be always simple and humble man. இனிமையான குணத்திற்கு இலக்கணம் அவர் தான். அவரிடம் பேசலாம், அவர் ஜோக் அடிக்கலாம், எது வேணாலும் செய்யலாம், எல்லாத்துக்கும் வளைந்து கொடுப்போம். Because is all-rounder. யாரையும் புண்படுத்தாதவர். இது நம்ம டயசிசன் ஃபாதர்ஸை என்கிட்ட சொன்னாங்க, அதை நான் சொல்கிறேன். யாரையும் புண்படுத்தாதவர். நம்மள ஒரு சில பேருக்கு புண்படுத்துறது தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க்கு. எதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான், சாரி என்னுவான், சொல்லிட்டு சாரி என்னுவான். தம்பி போஸ்கோ, என் இதய என் இறுதி பயணத்தின் போது எனக்கென ஒரு நல்ல சொல் சொல்ல மாட்டீரா என்று ஏங்கி காத்திருந்தேன். காலத்தின் கோலம் தலைகீழாகிவிட்டது.
நமது அக்காமார்கள், அண்ணன், தம்பி, தங்கையர்கள் சார்பாகவும் சென்று வா என பிரியாவிடை என் சார்பாகவும் இறை அரசு சபை சகோதரர்கள் சார்பாகவும் கூறி வழி அனுப்பி வைக்கின்றேன். Good bye.